நானே யோசிக்கிறேன், என்னடா நம்ம ஃபேஸ் இவ்வளவு பிரைட்டா இருக்கிறே அப்படின்னு. அப்புறம் தான் யோசிச்சேன், அந்த ஜன்னல்ல காலையில அடிச்ச வெயில் என் முகத்துல விழுந்து அது அப்படி இருந்து. ஃபில்டர்லாம் ஒன்றும் போடல ஆதித்யா, சரியா? ஓகேவா? பப்பாளி நான் அந்த மாதிரி மாதிரி எப்போவாது பேசி இருக்கேனா அண்ணே அப்படிங்கிறான் இன்சி. பப்பாளி நான் நல்லவன் தானே, நீங்க சொல்லுங்க. ஐயோ ஆரம்பிச்சிட்டாங்களா பழையபடியும். மோ முப்பதாவது லைக்கு போட்டிங்களா? நன்றி நன்றி. ம மனோஜா? மனோஜ் வாங்க, Ammuuu world உங்களை அன்போடு அழைக்கிறது. எம்சி ப்ரோ இதோடு விடுங்க, மறுபடியும் அந்த பிரச்சனையை வளர்க்க வேண்டாம், இதோட நிப்பாட்டுங்க. மறுபடியும் இந்த பிரச்சனை பற்றி பேசுறதா இருந்தா நான் உங்களை தூக்கி விடுவேன், ஓகேவா? தவறா நினைத்து கொள்ள வேணாம் அப்படிங்கிறான் முத்துக்குமார். மனோஜ் சாப்பிட்டீங்களா? மத்தியானத்துக்கு இன்னும் சாப்பிடலை மனோஜ், இனிதான் சாப்பிடணும், லைவை முடிச்சுதான் சாப்பிடணும். அக்கா அவன் என்ன அந்த லைவ்ல ரொம்ப மோசமா பேசினாக்கா, ரொம்ப கேட்கக்கூடாத வார்த்தையே கேட்டனக்கா. காய் உனக்கு அப்படியா? அதான் காயு, எனக்கு எதுவுமே அதான் எல்லாருமே இந்த பிரச்சனை தான் காயு. அவன் வந்து பேட் கமெண்ட் போடுறான் போடுறான், அதே தான் வந்து நம்ம லைவ்ல பேசுறாங்க. ஆனா அவன் நமக்கு நல்ல பிள்ளையா இருந்துகிட்டு இருக்கான். நான் எனக்கு என்ன செய்ய முடியும் காயு? நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லட்டா? நீ இப்போ என்கிட்ட சொல்லிட்டு இருக்கால, சொல்லட்டா? முந்தா நாள் என்ன நடந்து, நான் டேவிட் அண்ணா லைவ் போயிருக்கேன். டேவிட் அண்ணா லைவ்ல யாரு நம்ம பப்பாளி, அப்புறம் வந்து ஒரு அது எந்த அக்கா, அந்த அக்கா பேரு குபேரலட்சுமி. இந்த ரெண்டு அக்காவும் நமக்கு அவங்க அறிப்படுத்தி, அதாவது பா கா பப்பாளி எனக்கு ஆல்ரெடி தெரியும், ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணலை. ஆனால் வந்து குபேரலட்சுமி வந்து ஆல்ரெடி நான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். அப்போ அந்த லைவ்ல வந்து அவங்க அவங்க என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே வந்தாச்சு. நான் ஒரு ஒன் ஹவர் கழித்து லைவ் போட, என் லைவ் அவங்க ரெண்டு பேரும் முதல்ல குபேரலட்சுமி வந்தாங்க, பேசுனாங்க, போனாங்க. அப்புறமா வந்து இன்சி வந்தான், பப்பாளி வந்தான், பேசிக்கிட்டே இருக்காங்க. டேவிட் அண்ணா உள்ளே வந்தார். அப்போ உள்ளே வரும்போது என்ன நடந்ததுன்னா, குபேரலட்சுமி கமெண்டை பார்த்து இன்சி வந்து குபேரலட்சுமி கிண்டல் பண்ணி என்கிட்ட பேசிட்டு இருக்காரு. அப்போ நான் சொல்கிறேன், இன்னொருத்தங்களை இங்கே நம்ம லைவ்ல கிண்டல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவே நம்ம டேவிட் அண்ணா வந்தார். வந்து பப்பாளியும் இன்சியும் பேசிகிட்டு இருந்த உடனே பப்பாளி கிட்ட இன்சியை பற்றி கேட்குறாரு. அப்போ வந்து என்ன உனக்கு இன்சியை தெரியுமா, இன்சி இங்கே எப்படி வந்தார் அப்படின்னு கமெண்ட் போட்டுட்டு இருங்க நான் வரேன்னு சொல்லிட்டு நம்ம குபேரலட்சுமியை கூப்பிட போயிட்டாரு. அப்போ அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்ச நேரத்தில் குபேரலட்சுமி வந்தாச்சு.
உள்ளே வந்து சண்டை நடக்குது. யாருக்கெல்லாம்? இம்சி, குபேரலட்சுமி, டேவிட் அண்ணா, பப்பாளி நாலு பேரும் சண்டை போடுறாங்க. நல்லா கேட்டுக்க, நான் கமெண்ட் படிக்காம உனக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆரம்பிக்கவும் எங்கள் வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வந்துட்டாங்க. அப்போ நான் என்ன செய்கிறேன்னா, ஓகே மீட்டில் போட்டுக்கிட்டு என்னை பற்றி ஏன் பேசுகிறான்னு ஆரம்பிக்கும் போது நான் மீட்டில் போட்டுட்டு வந்துட்டேன். எங்கள் வீட்டில் இருந்த கெஸ்ட்டை கவனிக்க வந்துட்டேன். நான் லைவ் பேச முடியாதுல்ல, ஓகே வந்தாச்சு. வந்துட்டு எடுத்துகிட்டு பேசிட்டு எடுத்துகிட்டு அவங்கள அனுப்பிட்டு நான் போய் மொபைலை போய் பார்க்குறேன். யாருடைய இதெல்லாம் ரிம் இந்த நம்ம டேவிட் அண்ணாக்கு கமெண்டை தள்ளி எல்லா கமெண்டையும் ரிமூவ் ஆகிடுச்சு. அப்போ நான் யார் ரிமூவ் பண்ணுனா ஓகேன்னு உடனே சொல்லி எனக்கு தொடர்ந்து இன்னும் பேச முடியாது, ஏன்னா வீட்டில் கெஸ்ட்டு இருக்காங்க, ஓகே லைவை கட் பண்ணிடுவோன்னு பண்ணியாச்சு. பண்ணி முடிச்சிட்டு கெஸ்ட்டு விட்டு அங்கே போனப்புறம் நான் என்ன செய்தேன், எடுத்து ரி ஏன் ரிமூவ் ஆச்சுன்னு உள்ளே போய் பார்க்குறேன். ஹைடு பண்ணியிருக்கு. யாரெல்லாம் குபேரலட்சுமியை பப்பாளியை மூணு வரையுமே ஹைடு பண்ணி போட்டிருக்கு. சொல்லு. சரி, நான் லைவ்ல அவங்கள சொல்லலை, உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் பண்ணிட்டா. அப்போ நான் அப்புறம் நைட்டுக்கு வந்து செல் எடுத்து பார்க்குறேன், நம்ம குபேரலட்சுமி லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கே போய் நான் கமெண்ட் போட்டிருக்கேன். அங்கே யார் இருக்கா? இம்சி இருக்கிறாரு. அப்போ ஒன்று, ஒருத்தர் பேட்டு வேண்டாம் நமக்கு லைவ்ல அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன செய்யணும், அவங்க லைவ் அவங்கள வர விடாம ஹைடு பண்ணணும். அப்படி தானே பண்ணலை. அவங்க அவங்க அவங்களுக்கு பதில் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, பார்வையாளர்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இது நடந்துகிட்டு இருக்கு அங்கே லைவ்ல. அப்போ ஏன் லைவ்ல சம்ம எனக்கு அனுமதி இல்லாமல் ஏன் லைவ்ல இருக்கிறவங்கள ஹைடு பண்றதுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது, நீ சொல்லு. இங்கிட்டு வந்து சண்டை போடுறாங்க. அவர் ஏன் இருந்துட்டு போடும், எனக்கு நல்லவர், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அப்போ இந்த பிரச்சனை முந்தா நாள் நடந்திருக்கு, இன்னைக்கு பழையபடி சண்டை ஆரம்பிக்குது எனக்கு லைவ்ல. நான் என்னத்தை சொல்லது, நீ சொல்லு. அப்போ எனக்கு எனக்கு வந்து கோவம் வருமா? நான் என் கோவம் கண்ட்ரோல் பண்ணிட்டு உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.